எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகளையும் ராசி பலன்களையும் பார்ப்போம். இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள், சுப முகூர்த்தம் தீபாவளி. மனங்களில் இருக்கின்ற ரணங்கள் மாற, சொந்த பந்தங்களோடு சிறப்பாய் பண்டிகையை கொண்டாட, தித்திக்கும் தீபாவளியை இனிதாக கொண்டாடும் அனைத்து பெருமக்களுக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி நாலு மணி பத்து நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. இன்றைய யோகம் வைத்திரதி. இன்றைய கரணம் நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை சகுனி, பின்பு சதுஷ்பாதம். இன்றைய நட்சத்திரம் அஸ்தம், சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். இன்றைய தினத்திற்கு கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன் சந்திரன், துலாத்தில் சூரியன் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் என்னென்ன செய்யலாம்? அதாவதுங்க, தீபாவளியே இந்த பண்டிகை பட்டாசு வெடித்து இனிப்பு கொண்டாடுறது மட்டும் இல்லை, பொருளாதாரம் இல்லாத வீடுகளில் மகாலட்சுமி வழிபாடை செய்யும் பொழுது தீபாவளி தினத்துல நம்மை அறியாமல் நம்மளை பொருளாதார உயரத்துக்கு இட்டு செல்லும். புரியுதுங்களா? இது அத்தனை பேரும் இதை பயன்படுத்துறவங்க இன்னை வரலுமே கோடீஸ்வரரா இருக்காங்க. தீபாவளி கொண்டாடுறவங்க, தீபாவளியில மகாலட்சுமி பூஜை பண்றவங்க. அதனால அந்த பூஜையை பண்ணுங்க. இன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான சேமிப்பு எந்த நாளில் செய்வது, எந்த நட்சத்திரத்தில் செய்வது என்பதை பார்ப்போம். அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் சேமிப்புங்கிறது வந்து கேட்டை நட்சத்திரம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சேமிப்பு தொடங்கணும் அப்படின்னா அந்த சேமிப்பு உயரும். ஒரு தங்கம் வாங்குறோம்னா தங்கம் பெருமளவு வளரும். தங்கம் ரிப்பீட் ஆகி வெளியில போகாது, புரியுங்க? அது தலைமுறையை தாங்கி நிற்கும். நம்ம வாங்குற வாங்குகிற பொருள் தலைமுறையை தாண்டி நம்மகிட்டே இருக்கும். அப்போ வளம் தரும் வளர வளரக்கூடிய ஒரு அமைப்பு அஸ்த நட்சத்திரக்காரங்க கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு பூஜையை தொடங்கினீங்கனாவே போதும், அடுத்தடுத்து செல்வங்கள் உங்களிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ கேட்டை நட்சத்திரத்துக்கு என்ன வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னா, வல்லாரை அப்படின்னா செர்ரி பழம், இதை வந்து நெய்வேத்தியமா படைக்கும் பொழுது சிறந்த ஒரு வளங்கள் கிடைக்கும். படைக்கலைனாலும் நம்ம யாருக்கா தானமாவது கொடுக்கலாம், கொடுத்தாலும் ஜெயிக்கும். இது ரெண்டு விஷயமும் கிடைக்க பெறுகிறது. சரி, தீபாவளி பார்த்துட்டோம், இந்த விஷயங்களையும் பார்த்தோம். அடுத்து வந்து நம்ம ராசி பலனுக்கு போறோம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். இருந்தாலும் பகைமை பாராட்டக்கூடிய அமைப்பு இருக்கிறது. தான்ற விஷயத்தில் வந்துருவீங்க. டக்குன்னு ஒரு கேளிக்கை கொண்டாடுங்களே, ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி கஷ்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா நான்கு பக்கமும் உங்களுக்கு அடி விழுது. அதனால சற்று கவனம் எச்சரிக்கையா இருப்பது வந்து சிறப்பை தரும் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து வெற்றிகரமான மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நல்ல நாள். இந்த நாளை நீங்கள் கவனமுடன் பயணித்தால் இந்த நாளில் ஏகப்பட்ட ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கிற அமைப்பு, சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும் இந்த நாளில் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். நன்மைகள் உண்டு, நன்மைகள் ஏராளம், தாராளமான மகிழ்ச்சிகள் உண்டு. ஏக அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த நாள்ல பயன்படுத்திக்கங்க, வெற்றி நிச்சயம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து போட்டி பந்தயங்கள் பங்கேற்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. சில தேவையற்ற சச்சரவுகள் நம்மளை விட்டு விலகி செல்லும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு, ஒரு பணியில் இருக்கிறவங்கன்னா தான் பணியிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு, ஒரு முதலாளியா இருந்தா அடுத்த வேலையை செய்யலான்ற அமைப்பு, இல்லை புதிதாக ஒரு இணைப்பு தொழில் செய்வதற்கான அமைப்பு, இது போன்ற தன்னுடைய எதிர்காலத்தை குறித்திய சிந்தனையும் தன்னுடைய எதிர்காலத்தில் அடுத்து என்ன செய்ய போகின்ற அமைப்பே இந்த நாள்ல இருக்குது. அதுவும் இல்லாம உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பதுங்கிறது ஒரு சிறப்பு. சுக்கிரனின் அம்சம் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். இந்த நாள் ஒரு மேன்மை பொருந்திய ஒரு நல்ல நாள் சிம்மத்தை பொறுத்தவரையில் மட்டுமே.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் அதனால வந்து சிறப்பான நாள், அம்சங்கள் உண்டு. இன்னைக்கு ரொம்ப ஒரு பாராட்டப்படுவீர்கள், பல பட பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க மட்டும் கொஞ்சம் கடுகடுன்னு இருப்பீங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களா ஜாலியா மகிழ்ச்சியா இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க இருக்கிறவங்க கன்னிராசிக்காரங்களோட கூட இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அவர் சந்தோஷமா இருக்க மாட்டார். அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த நாள் உங்களுக்கு பதவி பாராட்டு, பங்கேற்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான ஒரு நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கைகளுக்கு பிரச்சனை இல்லை. ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள். மனம் வந்து ரொம்ப இலகுவாயிடும் உங்களுக்கு இன்னைக்கு. ரொம்ப வந்து எல்லா சொந்தங்களையும் சந்திக்கிற ஒரு அமைப்பு. மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஓய்வு அத்தனையுமே என்று கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டில் எது நினைத்திருந்தீர்களோ அது உடனடியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. உற்றார் உறவினர்களிடமிருந்து ஒரு செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். நல்ல ஒரு உயர்வு உண்டு. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாளாக இருந்த போதிலும் நான்கு பக்கம் அடி என்றது போலதான் இருக்கும். மனைவி, குழந்தைகளை சமாளிப்பது, சுற்றி இருக்கும் சுற்றத்தாரை சமாளிப்பது என்று போற விஷயங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளா இருந்தாலும் இருந்தாலுமே வண்டி வாகன பயணங்கள்ல எச்சரிக்கை தேவை தனுசுவிற்கு. மகர ராசி அன்பர்களே, சனி சனி விலகியாச்சு. சொந்த ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்த போதிலும் ஏழரை சனி விலகிய போதும் மனக்கலக்கங்கள் இன்னும் தீரவே இல்லை என்று என்று சொல்லி கொண்டிருந்தவங்க ரெண்டு நாளா சந்திராஷ்டிரமத்துல வேற கொஞ்சம் பாதிப்பு இருந்தது. அதெல்லாம் விலகி இந்த நாளில் பாசங்கள் மேலோங்கும், அன்பு மேலோங்கும், நட்பு மேலோங்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை நல்ல நாள் தான். அமைதியா இருங்க. சந்திராஷ்டிரமம் ஓடிக்கிட்டு இருக்கு. அன்றாட பணிகளை மட்டும் செய்து வாருங்கள். புதிதாக எந்த முயற்சியும் மேற்கொள்ள வேண்டாம். மகிழ்ச்சியாக இருங்கள். குடும்பத்துடன் இணைந்து செயல்படுங்கள். அதுவே உங்களுக்கு வெற்றிக்கு வாய்ப்பளிக்கும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு. இந்த நாளில் வந்து சில அசாத்திய திறமைகள் உங்களிடமிருந்து பளிச்சு பளிச்சுட்டு மேம்படும். எல்லா வகையான நற்பலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.